திருக்குறளில் 2 அதிகாரம் பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் மூன்றாவது அதிகாரமாக கொடுத்துருக்க ஊக்கமுடைமை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஊக்கமுடைமை அதிகாரம் எங்கே இருக்குது அப்படின்னா 6ஆம் வகுப்பு தமிழ் புத்தகம். அதில் 2ஆம் பருவத்தில் ஊக்கமுடைமை அப்படிங்கிற குறள் கொடுத்துருப்பாங்க. முன்னாடிலாம் ஒரு அதிகாரம்னா அந்த அதிகாரத்தை கொடுத்துருவாங்க. இப்போ வந்து அதிகாரத்தை வந்து மிக்ஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. இதில் வந்து ஊக்கமுடைமை தொடர்பாக 4 குறள் தான் இருக்கும். ஆனால் இதோட புக் பேக்கில் பார்த்தோம் அப்படின்னா, புக் பேக்கில் இப்போ மொத்தமாக வந்து டவுன்லோட் பண்ணுறோம் அப்படின்னா 211வது பக்கத்தில் இந்த குறள் கொடுத்துருக்காங்க. முன்னாடி உள்ள எடிஷன் வரைக்கும் என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, முன்னாடி உள்ள எடிஷனில் இந்த குறள் மட்டும்தான் கொடுப்பாங்க. இந்த குறள்ங்கிறது மட்டும்தான் புக் பேக்கில் நிறையா குறள் கொடுப்பாங்க. ஆனால் அதோடைய பொருள் கொடுக்க மாட்டாங்க. இப்போ 2004 அந்த எடிஷனில் இருந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த குறளும் அந்த குறளுக்கான பொருளும் கொடுத்துட்றாங்க. ஸோ இது வந்து இந்த புக் வந்து டெலிகிராமில் இருக்குது. நீங்கள் டவுன்லோட் பண்ணனா பண்ணிக்கோங்க. இப்போ உள்ள எடிஷன் இந்த திருக்குறளும் அதோட பொருளும் இருக்குது. இப்போ நம்ம ஊக்கமுடைமை அப்படிங்கிற குறளை பார்க்கலாம். 6th second டேர்மில் தான் இந்த புக்கில் இருக்குது. ஆனால் கம்பைல்டு புக்காக இருக்கும். நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். முதல் குறள் என்ன அப்படின்னா, உடையர். உடையர் எனப்படுவது ஊக்கம். உடையவர், உடையவர் அப்படின்னு நம்ம யாரை சொல்லுவோம்? ஒரு பொருள் உடையவரை பொருள் உடையவர் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் வள்ளுவர் என்ன சொல்கிறாரு? உடையவர் நம்ம யாரை சொல்லணும்? ஊக்கம் யார்கிட்ட இருக்கோ அவங்கள மட்டும் தான் என்ன சொல்லணும்? உடையர் அப்படின்னு சொல்லணும். அஃது இல்லார், அதாவது ஊக்கம் இல்லாதவர். உடையது உடையரோ மற்று. ஊக்கம் இல்லாதவர்கள்ட்ட பொருள் இருந்தாலும் செல்வம் இருந்தாலும் அவங்க வந்து உடையர் கிடையாது. உடையரோ மற்று, கிடையவே கிடையாது. அப்போ என்ன சொல்கிறாரு? உடையர்னு யாரை சொல்லணும்? ஊக்கம் யார்கிட்ட இருக்கோ அவங்கள தான் உடையர்னு சொல்லுவோம். அது இல்லாதவங்கள உடையர்னு நம்ம சொல்லக்கூடாது அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். அடுத்து ரெண்டாவது, உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். இப்போ உள்ளத்தில் ஊக்கம் இருக்கிறது தான் என்னது? உண்மையான உடைமை அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். உள்ளத்தில் ஊக்கம் இருக்கிறது தான் உண்மையான உடைமை. பொருள் உடைமை, பொருள் ஒருத்தன்ட்ட பொருள் இருந்துச்சுன்னா அது நிற்காது, ஒரு காலத்தில் நம்மளை விட்டு போயிடும். ஆனால் அந்த ஊக்கம் அப்படிங்கிறது ஒருத்தன்ட்ட இருந்துச்சுன்னா அது கடைசி வரைக்கும் இருக்கும். அவன் எந்த நிலையில் அவனை திரும்ப கொண்டு வரும். அதை தான் உண்மையான உடைமை அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். மூன்றாவது குறள், ஆக்கம் இழந்தேம் என்று அல்லாவார் ஊக்கம் ஒருவந்தம் கைத்துடையார். ஆக்கம் இழந்தேம் என்று அல்லாவார், ஆக்கம் இழந்தேம் என்று அல்லாவார் ஊக்கம் ஒருவந்தம் கைத்துடையார். இந்த குறள் எங்கேருந்து பார்த்தோம் அப்படின்னா, ஊக்கம் ஒருவந்தம் கைத்துடையார். ஊக்கம் ஒருவர் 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 தம் கைத்து உடையார். ஊக்கம் ஒருவருடைய கைப்பொருளாக இருக்கக்கூடிய ஒருத்தர்கிட்ட ஊக்கம் அப்படிங்கிறது பொருளாக இருக்குது. ஊக்கத்தை உடையவர்னு எடுத்துக்கலாம். ஊக்கம் உடைய ஒருவர் என்ன பண்ணுவார்னா, ஆக்கம் இழந்தேன், செல்வத்தை இழந்து போகிறாரு அப்படின்னு வச்சுக்கிடுவோம். அந்த செல்வத்தை இழந்தோம் அப்படின்னு அவர் என்ன செய்ய மாட்டார்? அல்லாவார், வருத்தப்படவே மாட்டார். ஊக்கம் உள்ளவர் செல்வம் இழந்ததை நினச்சி வருத்தப்பட மாட்டார். இதை கேள்வியாக கூட TNPSCயில் கேட்கலாம். ஆக்கம் இழந்தேம் என்று யார் வருந்த மாட்டார்? ஊக்கமுடைய ஒருத்தர் அதை நினச்சி வருந்தவே மாட்டார். அடுத்ததா, ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உழை.
ஆக்கம்னா மறுபடியும் நம்ம பார்த்தோம். ஆக்கம்னா என்னது? செல்வம். செல்வங்கிறது யார்கிட்ட வழி கேட்டு செல்லுமாம்னா அசைவிலா ஊக்கமுடையான் உலை. ஊக்கமுடையான்ட்ட போய் அவன் வீட்டுக்கு வழி கேட்டு அவனுக்கு முன்னாடி என்ன செஞ்சிடும், அவன் வீட்டில் போய் உட்காந்துக்கிடுமா. அப்போ செல்வம் ஊக்கமுடையவன்கிட்ட சேர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த குறளுடைய பொருள். அடுத்த குறள், வெள்ளத்து அணைய மலர் நீட்டம் மாந்தர்த்தம் உள்ளத்து அணையது உயர்வு. ரெண்டு விஷயத்த சொல்கிறாரு வள்ளுவர். என்ன சொல்கிறார் அப்படின்னா, தண்ணீரில் இருக்கக்கூடிய செடி, ஒரு மலர், அந்த மலருடைய நீட்டம் நீளம் எவ்வளவு இருக்கும் அப்படின்னா தண்ணி எவ்வளோ அளவுக்கு இருக்குமோ அவ்வளோ வரைக்கும் இருக்கும். தரையிலேருந்து தண்ணி உயரம் வரைக்கும் இருக்கும். அப்போ அந்த மலருடைய உயரமும் தண்ணீரோட உயரம் அளவுக்கு அது உயர்ந்துக்கிட்டே இருக்கும். தண்ணீர் உயர்ந்துச்சுன்னா அது இன்னும் உயரும் அப்படின்னு அது சொல்கிறாரு. ஆனால் அதே போல் என்ன சொல்கிறாரு, ஒரு மனிதனுடைய உயர்வு ஊக்கம், அவன்கிட்ட எவ்வளோ ஊக்கம் இருக்கோ அதை பொறுத்து அவனுடைய உயர்வு. அப்போ ஒரு மனுஷன் நிறையா உயர்வு அடையணும் அப்படின்னா அவன்கிட்ட ஊக்கம் அதிகமாக இருக்கணும். கம்மியான உயர்வு தான் அடைஞ்சிருக்கான் அப்படின்னா ஊக்கம் கம்மியாக தான் இருக்குது அப்படிங்கிறத அர்த்தம். அதை தான் வள்ளுவர் சொல்கிறார். ஒருத்தனுடைய உயர்வு அப்படிங்கிறது அவன் உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஊக்கத்தை பொறுத்து தான் அந்த உயர்வு அப்படின்னு சொல்கிறார். அடுத்த குறள், உள்ளுவது எல்லாம் உயர்வு உள்ளல், உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் மற்ற அது தள்ளினும் தள்ளாமை நேர்த்து. என்றதெல்லாம் நம்ம உள்ளத்தில் எண்ணுவதை எல்லாமே உயர்வாக எண்ண வேண்டும் அப்படிங்கிறார் வள்ளுவர். நம்ம சிந்திக்கிறதே எண்றதே வந்து உயர்வாக எண்ணணும். மற்றும் அது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து, அது கைகூடலாம் கைகூடாமல் போகலாம், ஆனால் எண்ணம் உயர்வாக வைக்கணும் அப்படிங்கிறார். ஒரு பாடல் கூட வரும், எண்ணம் உயர்வாக வை அப்படின்னு. ஸோ அந்த எண்ணத்தை உயர்வாக எப்போதுமே வைக்கணும். அது நடக்குது நடக்கலை அப்படிங்கிறத பற்றி இருக்கக்கூடாது. ஒரு எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறோம்னா குரூப் 1 அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்க வேண்டும். அப்போ தான் நம்மளால் அடுத்த லெவலில் அச்சீவ் பண்ண முடியும். ஆனால் எடுக்கும்போதே குரூப் 1 என்னால் முடியாது அப்படின்னு நினைக்கக்கூடாது. அதை தான் உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். சிதைவிடத்து ஒல்கார் உறவோர் புதையம்பின் பட்டுப்பாடூண்டும் களிறு. உறவோர், உறவோர்னா யார்? மனவலிமை உடையவர்கள், ஊக்கமுடையவர்கள். இந்த ஊக்கமுடையவர்கள் சிதைவிடத்தும் ஒல்கார், சிதையக்கூடிய நிலைமையில் அழியக்கூடிய நிலைமையில் இருந்தாலும் என்ன செய்ய மாட்டாங்கன்னா அதை நினச்சி ஒரு நாள் வருத்தப்பட மாட்டாங்க. எப்படி எதை கம்பேர் பண்ணுறாரு அப்படின்னா, புதை அம்பு, அம்பு தன்னுடைய உடலை துளைத்து நிற்கும்போது அது அந்த பாடை பட்டு அந்த பாடுபட்டும் கூட ஊன்றும் களிறு, களிறு யானை வந்து என்ன செய்யும், உடம்பு ஃபுல்லாக அந்த அம்பு பட்டால் கூட அது தன்னுடைய பெருமை நிலைநாட்ட தைரியமாக காலை ஊன்றி நிற்கும். எப்படி அந்த அம்பெல்லாம் வந்து அது வலியை தாங்கிக்கிட்டு நிற்குமோ அதே மாதிரி இந்த ஊக்கமுடையவர்கள் வந்து அழிவை நினச்சி ஒரு நாளும் வருந்த மாட்டாங்க. அந்த யானையை போல் தைரியமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறார். உள்ளம் இல்லாதவர் எய்தார் உலகத்து வள்ளியம் என்னும் செருக்கு. உள்ளம் இல்லாதவர்கள் ஒருபோதும் என்ன செய்ய மாட்டாங்க, அந்த பெருமையை அடைய மாட்டாங்க. என்ன பெருமை அப்படின்னு பார்த்தோம்னா உலகத்து வள்ளியம் என்னும் செருக்கு. இந்த உலகத்தில் நாம் வள்ளல் தன்மை உடையவர்கள், கொடைத்தன்மை உடையவர்கள். அப்போ செல்வம் நிறையா இருக்குது, செல்வம் நிறையா இருந்தால் தான் நம்மளால் கொடுக்க முடியும். அப்படிப்பட்ட அந்த வள்ளியம், வள்ளல் தன்மை உடையவர்கள் அப்படிங்கிற செருக்கை யார் அடைய மாட்டாங்க? உள்ளம் இல்லாதவர்கள், உள்ளத்தில் ஊக்கம் இல்லாதவர்கள் ஒரு நாளும் அதை அடைய மாட்டாங்க. அதை யார் அடைவா அப்படின்னா உள்ளத்தில் ஊக்கம் இருக்கக்கூடியவங்க தான் என்ன செய்வாங்க, அவங்ககிட்ட பொருள் நிறையா செல்வம் சேரும், அந்த செல்வத்தை எல்லாருக்கும் கொடுப்பாங்க. வள்ளியம் அப்படிங்கிற செருக்கை அடையிறது ஊக்கமுடையவர்கள் தான். அடுத்த கேள்வி, பரியது ரொம்ப பெருசு, பெருசு பருமனானது அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்படி ரொம்ப அளவில் பெருசு. கூர்ங்கோட்டது, கூர்மையான அந்த அம்பை உடையது. அந்த கூர்மையானது அப்படிங்கிறது என்ன? அதோடைய அந்த தந்தத்தில் இருக்கக்கூடிய அந்த அந்த அம்பு மாதிரி இருக்கும்ல, அந்த கொம்பு, அந்த கொம்பை உடையது. ஆயினும் யானை என்ன பண்ணும்? அவ்வளோ பெருசு தான் அது, அது அந்த கொம்பு ரொம்ப ஷார்ப்பான கொம்பை வச்சுருக்குதான். ஆனாலும் புலி தாக்கும் அப்படின்னா வெறுவும் அஞ்சும். புலி தாக்கும்போது அஞ்சு ஓடும் யானை. அதைத்தான் இதில் சொல்கிறார். ரொம்ப பெருசாக இருக்கலாம், வலிமையான அம்பை வச்சுருக்கலாம், ஆனால் புலி தாக்கும்போது யானை என்ன செஞ்சிடும்? அஞ்சு ஓடிடும். அதே மாதிரி ஊக்கம் இல்லாதவர்கள் அஞ்சு ஓடி விடுவார்கள். ஊக்கம் உடையவர்கள் புலியை போல் என்ன செய்வாங்க? அளவில் சின்னதாக இருந்தாலும் ஊக்கம் எப்படி இருக்குங்கிறதா முக்கியம், அளவில் பெரியதாக இருக்கிறது விஷயம் இல்லை அப்படிங்கிறது வள்ளுவர் இங்கே சொல்கிறார். அடுத்து, உரம் ஒருவருக்கு உள்ள வெறுக்கை அஃதிலார் மரம் மக்களாதல் வேது. ஒருத்தனுக்கு மன வலிமை அப்படிங்கிறது என்ன? அந்த செல்வங்கிறது எல்லாமே என்னது? உள்ளத்தில் ஊக்கம் இருக்கிறது தான். அவங்க ஊக்கம் இல்லாதவங்க மரம் தான், மக்கள் கிடையாது. அவன் வந்து பார்க்குறதுக்கு மனிதன் மாதிரி தோணுவான், ஆனால் அவன் யார்? ஒரு மரம் தான். உள்ளத்தில் ஊக்கம் இல்லை அப்படின்னா அவன் மனுஷனே கிடையாது, மரம் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். ஸோ அடுத்த அதிகாரத்தில் இன்னொரு பொருளை பார்க்கலாம். இதோட பொருள் இதிலே கொடுத்துருப்பாங்க, நீங்கள் அதை வாசித்து பார்த்துக்கலாம். நன்றி.